cinima பிரபலங்களான jeyamravi Aarthi divorce பண்ணதை தொடர்ந்து சோசியல் மீடியா எங்க பார்த்தாலும் ஒரே பரபரப்பா அதை பத்தியே பேசிட்டு இருந்தாங்க. இப்போ ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் divorce பண்ணது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். அதை பத்தி பேச வேண்டிய தேவை நமக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறது தான் தெரியல. இத பத்தி ஏன் எல்லாரும் பேசுறாங்க, இத பத்தி பேச வேண்டிய அவசியம் இருக்கா, இதனால சமூகத்துக்கு என்ன பயன் அப்படிங்கிறத இன்னைக்கு நாம பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. லாஸ்ட் வீக் முழுசும் சோசியல் மீடியால எங்க பார்த்தாலும் ஒரே பேசு பொருளாக இருந்தது ஆர்த்தி jeyamravi அவங்களுடைய divorce. நாங்க ரெண்டு பேரும் பரஸ்பரமா பிரிஞ்சுட்டோம் அப்படின்னா அவங்க ஒரு சோசியல் மீடியால ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. இதை வச்சு எல்லாரும் சோசியல் மீடியால இவங்க தான் அவங்க தான் இல்லாம எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒரு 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 டிக்னிட்டியே இல்லாம எங்க பார்த்தாலும் எல்லாரும் பேசுறாங்க. இப்போ ஒரு cinima ஜேர்னலிஸ்ட் பேசுறாரு அப்படின்னா அவருக்கு அதுதான் வேலை. cinima ஜேர்னலிசம்னு இங்க ஒரு தனி பிரிவு இருக்கு. அதனால அவங்க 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 இதை பத்தி எல்லாம் பேசுவாங்க. அதுலயும் பர்சனல் திங்ஸை பத்தி பேசலாமா அப்படிங்கிறது அது தனிப்பட்ட விஷயம், அதை நம்ம விட்டுறலாம். ஒருவேளை அதுக்கு பின்னாடியான வரக்கூடிய விளைவுகளை அவங்க சந்திச்சுக்குவாங்க, அது அவங்களுடைய பிரச்சனை. ஆனா இங்க இருக்கக்கூடிய எல்லா இன்ஃபுளுயன்சஸ், யூடியூபர்ஸ் எல்லாருமே இதை பத்தி பேசிட்டே இருக்காங்க. இதுக்கான தேவை என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு தேவையும் இங்க கிடையாது. ஒரு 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 விவாகரத்து அப்படின்றது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய விருப்பம். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவங்களுக்குள்ள என்ன நடந்திருக்கு அப்படின்றது நமக்கு தெரியாது. நம்ம வெளியில பார்க்கும்போது எல்லாமே நல்லாதான் இருக்கும். ஆனா அந்த வீட்டுக்குள்ள ரெண்டு பேரா பல வருடங்கள் ஒன்னா வாழும்போது அவங்களுக்குள்ள என்ன கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனா ஒரு ஒரு cinima செலிபிரிட்டியா இருக்கிறனால மட்டும் அவங்களுடைய லைஃப்ல போய் கருத்து சொல்ற உரிமையை நமக்கு யார் கொடுத்தாங்க அப்படின்னு தெரியவே இல்லை. இப்ப cinima பிரபலங்களுக்கு மட்டும்தான் இந்த divorce அப்படிங்கிறது வந்து பொதுவா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சட்ட ரீதியாக கொடுக்கப்பட்ட ஒரு சுதந்திரம். அது யார் வேண்டுமானாலும் நம்ம நம்ம கோர்ட்ல போய் ஃபைல் பண்ணா எனக்கும் அவருக்கும் ஒத்து வரல, இல்ல எனக்கும் அந்த பெண்ணுக்கும் ஒத்து வரல, எங்களுக்கு divorce வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா கோர்ட் அதை தீர்மானிக்கும். உங்களுக்கு divorce கொடுக்கறதா வேண்டாமாங்கிறத கோர்ட் தீர்மானிக்கும். அதன் பிரகாரம் நீங்க பிரிஞ்சு போகலாம். ஆனா ஒரு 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 divorce அப்படின்னு எடுத்த உடனேயே எப்ப பார்த்தாலும் cinima நபர்களை மட்டுமே குறிவைத்து குறிவைத்து இங்க வந்து பேசுறது ஏன் அப்படின்னு தெரியல. ஒரு cinima நபருக்கு ஒரு ஒரு cinima ல இருக்கிறனால இல்ல ஒரு பிரபலமானவரா இருக்கிறனால மட்டும் அவங்களுக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப், ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இங்க கிடையாதா? எங்களுக்கு அது புரியவே இல்லை. ஒரு காலத்துல அஹ் அக்கம் பக்கம் புறம் பேசுறது இல்ல காசிப் பேசுறதெல்லாம் தப்பு, இன்னொருத்தவங்களை பத்தி நம்ம எதுக்குப்பா பேசணும் அப்படின்னு நம்ம கேட்டுட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு அது சோசியல் மீடியால ரொம்ப இயல்பானதா வந்து கொண்டு வர்றாங்க. ஒரு பக்கம் இப்பதான் நம்ம பேசிட்டு இருக்கோம், ஒருத்தவங்களுடைய பர்சனல் லைஃப பத்தி பேசாதீங்க, அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் இத பொதுப்படையாக எல்லாத்துக்கும் பொதுவானதான் இது அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து பப்ளிசிட்டி ஆக்கிட்டு இருக்கோம். அது ஏன்னே தெரியல.
ஒரு cinima நபர் ஒரு ஒரு cinima நபருக்கும் நமக்குமான உரிமை எங்க எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவருடைய நடிச்ச படத்தை நாம காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி தியேட்டர்ல போய் பாக்குறோம். பார்த்துட்டு திரும்பி வரும்பொழுது அது நல்லா இருக்கு நல்லா இல்ல அப்படின்னு கருத்து சொல்றதோடு நம்முடைய எல்லை அங்கேயே முடியும். அதை தாண்டி அவர்களுடைய பர்சனல் லைஃப்ல தலையிடுவதற்கோ இல்ல கருத்து சொல்ற உரிமையோ நமக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இதே நம்ம வீட்டுல நமக்கோ இல்ல நம்ம வீட்லயோ இந்த மாதிரி ஒரு divorce நடக்கும்போது இன்னொருத்தங்க வந்து நமக்கு கருத்து சொன்னா நமக்கு எவ்வளவு கோபம் வரும், நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுவோம் திரும்பி. இதுக்கு cinima பிரபலங்கள் மட்டும் விதிவிலக்கா அப்படின்றது தெரியுது. ஏன் இங்க இதை எல்லாத்தையுமே வந்து பொதுப்படையாக்கி பேசிட்டே இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் அப்கோர்ஸ் ஒவ்வொருத்தவங்களுடைய வியூஸ்க்காகவும் பணம் சம்பாதிப்பதற்காக மட்டும்தான். சில மீடியாக்கள் வந்து இதுக்காகவே வேலை பாக்குறாங்க, அது அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஆனா இதை எல்லாருமே பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒரு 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 நல்ல ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய சில இன்ஃபுளுசர்ஸோ யூடியூபர்ஸ் கூட இந்த விஷயத்த வந்து பேசுறாங்க. அது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஏன் நம்ம அதை வந்து பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படின்னு தெரியல. ஒரு சமூகமா ஒரு ஒரு சமூகத்தை நம்ம எங்க கொண்டு போறோம் அப்படின்ற பொறுப்பு நம்ம எல்லாத்துக்குமே இருக்கு இல்லையா? தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு நாளைக்கு இருபது divorce கேஸ் ஃபைல் ஆகுது. அது போக பெண்டிங் இருக்கக்கூடிய வழக்குகளை, விவாகரத்து வழக்குகளை இங்க நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. விவாகரத்து அப்படிங்கிறது ஒரு காலத்துல எப்படி பார்க்கப்பட்டுச்சுன்னா, ஐயோ அவ அவ டிவோர்ஸி, அவர் வந்து அவர் வந்து ஒய்ஃபை விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு அவங்கள ஒதுக்கி நிக்கிற சமூகமாக இருந்தோம். இப்போ டிவோர்ஸ வந்து நார்மலைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு கருத்து இருக்கு, ஒரு மாற்று கருத்து இருக்கு, எங்களால இதுக்கு மேல சேர்ந்து வாழவே முடியாது அப்படிங்கிற நேரத்துலதான் எல்லாருமே divorce நோக்கி போறாங்க. உடனடியா எடுத்தோன்னே இன்னைக்கு கல்யாணம் பண்ணணும், நாளைக்கு எனக்கு divorce வேணும் அப்படின்னு யாரும் போறதில்ல. இதுல நிறைய நகைச்சுவையான டிவோர்ஸ்கள் கூட இருக்கும். நமக்கு நகைச்சுவையா தெரியும், ஆனா அதுக்குள்ள இருக்கக்கூடிய வலி அப்படிங்கிறது யார் அந்த இடத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப ரீசெண்டா கூட வந்து ஒரு ஒரு ஒருத்தங்க divorce கேட்டிருந்தாங்க. ஆஹ் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து மாசத்துக்கு ஒரு டைம் தான் குளிக்கிறாரு, டெய்லி சும்மா தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு போய்க்கிறாருன்னு. இன்னொருத்தவங்க டெய்லி எனக்கு வந்து அவர் வந்து மேகி நூடுல்ஸ் வாங்கிட்டு வருவாரு, அன்னைக்கு வாங்கிட்டு வரல, எனக்கு வந்து சங்கடமா போச்சு, எனக்கு divorce வேணும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி அப்படியே குரட்டைக்காக அவர் ஒரு குரட்டை விடுறாரு, ஆஹ் அவர் வந்து குரட்டை விட்டுட்டு இருக்கிறாரு, அதனால இல்ல தூங்கவே முடியல, எனக்கு divorce வேணும். ஒரு காலத்துல இதெல்லாத்தையும் இப்படி பார்த்தா ஏப்பா குரட்டையெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு நம்ம பாத்துட்டு இருந்தோம். ஆனா அந்த குரட்டை விடுறதுனால எவ்வளவு பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்கன்னு இங்க படமே எடுத்து சொல்லியிருக்காங்க. அது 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 அவங்களால அதுல ஒரு ஒரு நூறு பேத்துக்கு அந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னா பத்து பத்து பேத்தால அதை தாங்கிக்க முடியும், மத்தவங்களால அதை தாங்கிக்க முடியுமான்னு கேட்டா இல்ல, அது அவங்க டிவோர்ஸை நோக்கி தான் போவாங்க. இந்த டிவோர்ஸை நார்மலைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் ஒரு ஒரு பிரபலமா இருக்கவங்க divorce பண்ணா அவங்களுக்குள்ள இந்த பிரச்சனை, அந்த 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 பெண் மேலேயோ ஆண் மேலேயோ பல பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறதும், இன்னொரு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆணையோ பெண்ணையோ உள்ள இழுத்து அதுல பேசுறது, இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து இயல்பானதாக இங்க மாறி இயல்பானதாக நம்ம மாத்தி வச்சிருக்கோம்னு பாருங்க. எல்லா மீடியாவும் பேசுறாங்க அப்படின்னா எல்லாரும் பேசுற எல்லாருமே பேசுறதுக்கு கையில் எடுக்கிறதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம அதுல அதிகமான கவனத்தை செலுத்துறோம், நம்ம அதை ஈர்க்கிறோம், அதனாலதான் இன்னும் அதிகமான பேர் பேசிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதான். ஏன்னா மனிதர்களுக்கே இயல்பான ஒரு விஷயம் வந்து காசிப் பேசுறது எல்லாத்துக்குமே பிடிச்ச விஷயம் தானே. அதனாலதான் இங்க வந்து காசிப் பேசுற விஷயங்களை அதிகமா நம்ம ஆதரிக்க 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 இந்த மீடியாக்களும் அதை பத்தி பேசுறவர்களும் அதிகமாயிட்டே வராங்க. ஒரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையில குறுக்கிடுறதுங்கிறது தேவையில்லாத ஒண்ணு அப்படின்னு ஒரு பக்கம் பேசிட்டே, இன்னொரு பக்கம் யாரு நம்ம யாரு நம்மளை திருப்பி கேள்வி கேட்க முடியாதோ, யாரு ஈஸியா டார்கெட் பண்ண முடியுமோ அவங்கள நோக்கி நாம வந்து இந்த கேள்விகளை வச்சுட்டே இருக்கோம். அப்ப இவங்க எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி வந்து, ஏப்பா அவங்களுடைய தனிப்பட்ட லைஃப்னு சொல்றீங்க, நாங்க அதுல பேசக்கூடாதுன்னு சொன்னா அவங்க ஏன் divorce வந்து சோசியல் மீடியால போடுறாங்க அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ ஒரு ஒரு நார்மலா நீங்களோ நானோ ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு மீடியா வெளிச்சம் நம்ம மேல வந்து விழ போறது இல்லை. ஆனா அது ஒரு பிரபலமா இருக்கவங்க, ஒரு நடிகர் நடிகையர் அப்படின்னா எல்லா இடத்துலயுமே அவங்க அவங்கள நோக்கி எப்ப பார்த்தாலுமே ஒரு சோசியல் மீடியாவோ ஒரு பிரஸ்ஸோ அவங்களை கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்க. நாளைக்கு இந்த divorce பத்தி அவங்க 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 சொல்லலை அப்படின்னா எப்படியா இருந்தாலும் அது வெளிவரத்தான் போகுது. அப்ப அதுக்கான பதில் அவங்க சொல்லிதான் ஆகணும். ஒருவேளை அது தெரியவே இல்லைனாலும் அவங்க போற இடத்துல சார் உங்க உங்க ஒய்ஃப் எப்படி இருக்காங்க, இல்ல உங்க ஹஸ்பண்ட் எப்படி இருக்காங்க, உங்க குழந்தைகள் எப்படி இருக்காங்கன்னு கேள்வி கேட்கும்போது அந்த கேள்விகளை அவங்க எதிர்கொண்டு பதில் சொல்லணும்ல. அதுக்கு எதுக்கு மத்தவங்க மூலமா வெளியே வர்றதுக்காக நானும் மதிப்பு கொடுத்து நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த divorce ஓகே, அது உங்களுடைய பர்சனல் லைஃப் divorce ஆயிடுச்சா ஓகே அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போறதை விட்டுட்டு அதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்து இல்ல அவங்களுடைய வியூஸுக்காக மக்களுடைய வியூஸ்க்காக பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப மலிஞ்சு போச்சு. இங்க மலிந்த சிந்தனைகளை வந்து மக்கள் மனதுல ஏத்திட்டே இருக்காங்க. இப்ப இது இது நம்ம பேச வேண்டிய டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, நாம பேச வேண்டிய அந்த நேரத்துல நாம பேசிருக்க வேண்டிய டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாராலிம்பிக்ல இந்தியாவில் இந்தியாவிலிருந்து இந்தியாவிலிருந்து போன வீரர்கள் இருபத்தி ஒன்பது மெடலை வின் பண்ணி நூத்தி அறுபத்தி ஒன்பது நாடுகள்ல பதினெட்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஆனா இதை பத்தி ஒருத்தர் கூட பேசல, எந்த மீடியாவுமே வந்து பேசல. அது அந்த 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 வீரர்களை கொண்டாட மறந்துட்டோம், அந்த வீ அந்த வீரர்களை பாராட்ட தவறிட்டோம். இதை பத்தியான இந்த மாதிரியான பாராலிம்பிக் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பேசும்பொழுதுதான் நம்ம கேம்ஸ்ல எவ்வளவு பின்தங்கி இருக்கோம், இன்னும் நம்ம போக வேண்டிய இடம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்க வேண்டியது. cinima வை பத்தி பேசுறதுக்கு நிறைய இருக்கு. இங்க cinima வையே அதிகமா பேசாதீங்க அப்படின்னு சொல்ற ஒருத்தையும் தாண்டி cinima ல இருக்கக்கூடிய அவர்கள் cinima ல இருக்கக்கூடிய நபர்களுடைய பர்சனல் வாழ்க்கைய, தனிப்பட்ட வாழ்க்கைய பத்தி பேசி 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 இங்க எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணாதீங்க. divorce அப்படிங்கிறது ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு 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 ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு ஒரு விஷயம். அதை இங்க பொதுப்படையாக பேசி இங்க எதையும் நார்மலைஸ் பண்ண தேவையில்லை. divorce அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட தனிப்பட்ட விருப்பம். நமக்கு எப்படி நம்ம லைஃப்ல இன்னொருத்தவங்க பூந்து கருத்து சொன்னா பிடிக்காதோ அதேதான் cinima நபர்களுக்கும். அவங்களுக்கும் தனிப்பட்ட தனிப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நம்ம எப்படி ஆபீஸ்க்கு போயிட்டு திருப்பி வரும்போது ஆபீஸ் எல்லாத்தையும் மறந்து நம்ம ஃபேமிலி, நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கைன்னு இருக்கும். அதே மாதிரி அவங்களும் ஆக்ஷன் கேமரா கட் சொன்ன உடனே முடிச்சுட்டு அவங்களுடைய தனிப்பட்ட லைஃப்க்கு திருப்பி வந்துருவாங்க. தொழில் சினிமாங்கிறது அவங்களுக்கு ஒரு தொழில். காசு கொடுத்தா நடிப்பாங்க, அதோட முடிச்சுட்டு போயிருவாங்க. நம்ம எப்படி ஆபீஸ்க்கு போறோமோ அதே மாதிரிதான் அவங்களுக்கும் ஒரு தொழில். இங்க cinima நடிகர்களை அதிகம் ஹைப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு ரேஞ்ச்ல இங்க divorce பத்தி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம். இங்க பேச வேண்டிய, பேசப்பட வேண்டிய, கவனிக்கப்பட வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை தாண்டி இந்த மாதிரியான மலிவான விஷயங்களை இல்ல மலிவான ஒரு ஒரு சிந்தனைகளை மக்களுக்குள்ள விதைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது எல்லாத்துக்கும் இருக்க வேண்டிய ஒரு கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.